அறுபடை வீடு கொண்ட திருமுருகா, அறுபடை வீடு கொண்ட திருமுருகா, திருமுருகாற்று படை தனிலே வருமுருகா முருகா, அறுபடை வீடு கொண்ட திருமுருகா, திருமுருகாற்று படை தன்னிலே வருமுருகா முருகா, அறுபடை வீடு கொண்ட திருமுருகா. பாட்டுடை தலைவன் என்று உன்னை
நாங்கள் வந்து 3 பேர். எங்கள் அம்மா வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க. எங்கள் அப்பா வந்து எங்களுக்கு எதுவும் செய்கிறது இல்லை. இப்போ ஸ்கூல் திறந்து 2 மாதம் ஆச்சு. எங்களுக்கு வந்து வாங்கி எங்கள் அம்மா எதுவும் கொடுக்குறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுறாங்க. நாங்கள் கேட்டோன்னே வாங்கி கொடுத்ததுக்கு காளி தேவி அத்தாவுக்கும் தேவி பாட்டிக்கும் ரொம்ப நன்றி. நான் வந்து பேக்கு கேட்டேன், லாங் சைஸ் நோட்டு, பாக்ஸு, செருப்பு, வாட்டர் can இதெல்லாம் கேட்டேன். வாங்கி கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. நீங்கள் நல்லா இருக்கணும்னு நாங்கள் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம். இதே மாதிரிக்கே நீங்கள் இன்னும் நிறையா பேர்த்துக்கு செய்யணும்.
வைத்தேன், பாட்டுடை தலைவன் என்று உன்னை வைத்தேன், உன்னை பாடி தொழுவதற்கே என்னை வைத்தேன், உன்னை பாடி தொழுவதற்கே என்னை வைத்தேன் முருகா, அறுபடை வீடு கொண்ட திருமுருகா. வேண்டிய மாம்பழத்தை கணபதிக்கு அந்த வெள்ளி பனித்தலையர் கொடுத்ததற்கு, வேண்டிய மாம்பழத்தை கணபதிக்கு அந்த வெள்ளி பனித்தலையர் கொடுத்ததற்கு, ஆண்டியின் கோலமுற்று மலை மீது, ஆண்டியின் கோலமுற்று மலை மீது நீ அமர்ந்த பழனி ஒரு படை வீடு, நீ அமர்ந்த பழனி ஒரு படை வீடு, அறுபடை வீடு கொண்ட திருமுருகா. ஒரு பெரும் தத்துவத்தின் சாரெடுத்து நல்ல ஓமெனும் மந்திரத்தின் பொருளுரைத்து, ஒரு பெரும் தத்துவத்தின் சாரெடுத்து நல்ல ஓமெனும் மந்திரத்தின் பொருளுரைத்து, தந்தைக்கு உபதேசம் செய்த மலை.